எங்க ஒரு பொண்ணு அவ பார்க்க ரொம்ப அசிங்கமா இருக்கும்னு நினைக்கிறா. அவ கூட படிக்கிற பசங்க யாரும் அவள் கூட பேசுறதே இல்ல. மற்ற எல்லாரும் ஒன்னா சுத்திட்டு இருக்கப்ப இவள் மட்டும் தனியா இருக்கா. அவளுக்கு எப்படியா அழகா இருந்தா போதும்னு நினைக்கிறா. அன்னைக்கு நைட் ஆன்லைன்ல அழகாகிறது எப்படின்னு தேடிட்டு இருக்கா. அப்போ கிளிச் ஆகி ஸ்கிரீன்ல நிறைய கோடிங்ஸ் ஓடி போய் பாப்பா பொண்ணு வருது. அதுல நீ ஒரே நைட்ல அழகாகலாம், ஆனா இதை பற்றி நீ யார்கிட்டயும் சொல்லக்கூடாது, அப்படி சொல்லிட்டா உன்னை யாராலையும் காப்பாற்ற முடியாதுன்னு போட்டிருக்கு. அவளும் எதுவுமே யோசிக்காம அக்செப்ட் பட்டனை கிளிக் பண்ணிடுறா. அடுத்த நொடியே அவள் வீட்டு வாசல்ல ஒரு கருப்பு பாக்ஸ் ஒண்ணு இருக்கு. அதை திறந்து பார்த்தா உள்ள ஒரு பாட்டில் இருக்கு. எதையும் யோசிக்காம அதை எடுத்து குடிக்கிறா. அதை குடிச்சதும் அவள் கண் ரெட் ஆகுது. அடுத்த நாள் ஸ்கூலுக்கு போறா. இப்போ இவதான் ரொம்ப அழகான பொண்ணா இருக்கா. எல்லாரும் அவளை தான் பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா யாருக்கும் தெரியல அவள் உருமாறிட்டு இருக்காள். அவள் லேப்ல இருக்க தவளை பூனைன்னு எல்லாத்தையும் பிடிச்சு சாப்பிட ஆரம்பிக்கிறா. அன்னைக்கு அவளோட படிக்கிற பெண்ணொருத்தி நானும் உன்ன மாதிரி அழகாகணும்னு கேட்கிறா. அழகாகணும்னா அதுக்கு நீ பெரிய விலையை கொடுக்கணும்னு இவள் சொல்ல, அதுக்கு எனக்கு அழகானா போதும்னு சொல்லிட்டு அவள் கூடவே அந்த பொண்ணும் வீட்டுக்கு வந்துடுறா. வீட்டுக்கு வந்ததும் இவள் அவள்கிட்ட எல்லாத்தையும் சொல்ல ஆரம்பிக்கிறா. அந்த பொண்ணும் அவள் அழகா இருக்கணும்னு ஆசையில அவளும் அந்த பாட்டில் எடுத்து குடிக்க ஆரம்பிக்கிறா. பார்த்தா முதல்ல குடிச்ச பொண்ணு இறந்து போயிடுறா. அப்போ அடுத்து அந்த புது பொண்ணுதான்.